அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப சுக்கிர பயிற்சி பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் யார், இந்த மாதம் எங்க இருந்து எங்க எத்தனாம் தேதி பெயர்கிறார்? சுக்கிரன் ஒன்பது கிரகங்களில் ஆடம்பரங்களை குறிக்கக்கூடிய கிரகம், கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகம். புராணங்களின்படி அவர் அசுரகுரு என்று அழைக்கப்படுகிறார். அசுரகுரு என்றால் ஆடம்பரமான எதிர்மறையான எண்ணங்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது மட்டுமே அர்த்தம். அந்த சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் ஒரு மாத கிரகம். அவர் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து நாட்களில் இருந்து அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய கிரகம். இந்த கிரகம் இந்த மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை செய்ய போகிறது, உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களே வணக்கம். மிதுனம் காலபுருஷ தத்துவனின் மூன்றாவது ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசி, புதனின் ஆட்சி ராசி. புதன் ஒரு சமயோகித கிரகம். நேரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் திறனுடைய ராசி மிதுன ராசி. நேரத்தை மிகச் சரியாக கையாண்டாலே காலத்தை வென்று விடலாம். மிகப்பெரிய அறிஞர்களெல்லாம் தன் காலத்தை மிகச் சரியாக கணக்கிட்டு அந்த காலத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்திய அனைவருமே வாழ்வில் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அந்த மிதுன ராசிக்காரர்கள் காலத்திற்கு தகுந்தாற்போல், இடத்திற்கு தகுந்தாற்போல், நான் எப்போதும் இப்படித்தான் என்று எப்பொழுதுமே மிதுன ராசிக்காரர்கள் சொல்லவே மாட்டார்கள். அப்படி சொன்னால் அது பொய் தான். மிதுனம் தன்னுடைய விஷயங்களுக்காக, தன்னுடைய செயல்களுக்காக தன்னை கட்டாயமாக மாற்றிக்கொள்ளும் தன்மையுடையது. அதனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய வெற்றிக்காக பெரும்பாலும் அதிகமாக உடல் உழைப்பு இல்லாத வேலைகளை வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான் செய்வார்கள். மிதுனம் புத்திசாலித்தனமான கிரகம். மிதுனம் தன் புத்தி கொண்டு தன் புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை தேடக்கூடிய ஒரே ராசி இந்த மிதுன ராசி மட்டும்தான். மிதுனம் என்றாலே இரட்டை குழந்தைகள், இரட்டை தன்மையுடையது அப்படி என்றுதான் நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. இந்த இரட்டை தன்மை என்பதுதான் நல்லோருடன் உறவு கொண்டிருப்பார்கள், தீயோருடன் உறவு கொண்டிருப்பார்கள். இவருக்கு நல்லோர் தீயோர் என்பதெல்லாம் மிக அதிகமாக கிடையாது. தன்னுடைய வாழ்வில் வெற்றி கிடைக்க யார் உதவுவார்களோ அனைவரையும் பயன்படுத்தி கொள்ள துணிந்தவர்கள், பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்கள் என்பதுதான் மிகச் சரியான விஷயம். ஒரு கெட்டவனிடமும் ஒரு நல்ல விஷயம் உண்டு. அந்த நல்ல விஷயத்தை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது, இந்த நல்லவனிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நான் எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறக்கூடியது என்ற விஷயங்களில் மிக தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்ன செய்யும்? பதினொன்றாம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி பன்னிரெண்டாம் இடத்தில் வந்திருக்கிறார். பனிரெண்டில் சுக்கிரன் உங்களை உறங்க விடாது, உங்களுடைய ஆசைகளையும் உங்கள் எண்ணங்களையும் நினைத்து கனவுகளிலும் கற்பனைகளிலும் மிதக்க வைக்கும். நள்ளிரவில் முழிப்பு வந்தால் அதற்கு மேல் உங்களால் தூங்கவே முடியாது. எப்படி நாம் கொண்ட காரியத்தில் வெற்றி கொள்வது, அதற்காக நம்ம என்ன செய்வது அப்படிங்கிற சிந்தனை ஓட்டங்களே உங்களை தூங்க விடாமல் செய்து கொண்டே இருக்கும். அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல், தூக்கத்தில் வருவது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அதனால் கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் ஐயா சொன்னது போல் உங்களுடைய கனவுகள் உங்களை தூங்க விடாது, உங்களுடைய கற்பனைகள் உங்களை வந்து தூங்க விடாது. அதனால் உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற மிக அதிகமாக நீங்கள் போராடுவீர்கள். உங்களுடைய ராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கிறார். ராசியில் குரு இருந்தாலே வேலையில் கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், வேலை மாறுதல், அந்த மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும். ஆனால் உங்கள் ராசியில் குரு இருக்கிறார். இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், கூட கூடவே இந்த சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இந்த பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் என்ன செய்வார் என்பதுதானே நமது சுக்கிர பயிற்சியிலே வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் உங்களுடைய வீடுடைய பிளானை மாற்றி வைப்பார். ஒரு பொருளாதாரத்துக்கு தகுந்தாற்போல் வீடு அமைத்திருந்தால் அதில் எக்ஸ்ட்ரா அளவுகளை எடுத்துவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா செலவுகளை செய்ய தூண்டுவார். வண்ணங்களை மிக விலை உயர்ந்த வண்ணமயமாக்க என்ன செய்யலாம், அதற்கு என்ன பைசா எங்கு தயார் செய்வது என்று சிந்தனைகளை தூண்டிக்கொண்டே இருப்பார். கடன் வாங்க தயார், கடன் வாங்கி கடன் வாங்கு என்று தூண்டிக்கொண்டே இருப்பார். கடன் வாங்கியாவது உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகளை உருவாக்குவார். அப்ப நான் உழைத்து சம்பாதிக்க முடியாதா? சம்பாதிப்பீர்கள். உங்கள் ராசியை விட்டு குரு பெயர்ந்ததற்கு பிறகு இப்ப ராசிக்குள் குரு இருக்கும் பொழுது மன உளைச்சலை அதிகமாக தரும். அதனால் நீங்கள் தட்சிணாமூர்த்தியையும் அதிகமாக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்கள் அருகில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் செல்லுங்கள். வியாழக்கிழமை நாளில் குரு பகவானையும் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர பகவானையும் வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரனுக்கு வெள்ளை நிறமான ப மலர்களும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிறமான மலர்களும் அணிவித்து குரு சுக்கிரன் இருவரையும் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை மிகச் சிறப்பாகவும் வாழ்க்கை மிக மேன்மையாகவும் அமையும். உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய மிருகசிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மிருகசிட நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு, மனைவி, திருமணம் சார்ந்த விஷயங்களில் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களை மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் ஏற்படுத்துவார். திருவாதிரை ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு ஆய்வு ஆய்வு சம்பந்தமான படிப்பு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை தருவார். ஆராய்ச்சி துறையில் படிக்கக்கூடிய மிதுன ராசி மாணவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அடுத்து புனர்பூசம். புனர்பூசம் குருவினுடைய நட்சத்திரம். புதனுக்கு குருவும் பகை, சுக்கிரனுக்கும் குருவும் பகை. அப்ப குருவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கியாவது தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். குரு என்பது தந்தை உடன் வழி உடன் பிறப்புகள், தாத்தா பாட்டனார் அவர்களை குறிக்கக்கூடிய கிரகம். தாத்தா யாருக்கேனும் இருந்தால் தாத்தாவின் உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தாத்தாவின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கை விஷயங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். குரு சுக்கிரன் இருவரையும் அவர்களுடைய நாளில், குருவை வியாழக்கிழமை நாளிலும் சுக்கிரனை வெள்ளிக்கிழமை நாளிலும் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய சுக்கிரன் பனிரெண்டில் இருந்து செய்யக்கூடிய இந்த தொல்லையிலிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கை விஷயங்களை வாழ்வீர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.